ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன்.
என் அன்பு மக்களே, இந்த நாளிலே உங்களோடு கூட திருப்பாடல்கள் 71:3 இறை வார்த்தையை குறித்து நான் பேச இருக்கிறேன். திருப்பாடல்கள் 71:3 இவ்வாறு கூறுகிறது: என் அடைக்கல பாறையாக நீர் இருந்தருளும், கோட்டை அரணாயிருந்து என்னை மீட்டருளும். ஏனெனில் நீர் எனக்கு கற்பாறையாகவும் அரணாகவும் இருக்கிறீர் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்பு மக்களே, இதை இன்னும் ஆழமாக நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இதே திருப்பாடல் ஆசிரியர் திருப்பாடல்கள் 121 அவருடைய வேண்டலை நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே திருப்பாடல் ஆசிரியர் சங்கீதக்காரன் இவ்வாறு நம்மை நோக்கி அவன் பேசுகிறான். மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். அவர் உம் கால் இடராதபடி பார்த்து கொள்வார், உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் கண் அயர்வதுமில்லை, உறங்குவதுமில்லை. ஆண்டவரே உம்மை காக்கின்றார், அவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார். அவரே உமக்கு நிழலாவார். பகலில் கதிரவன் உம்மை தாக்காது, இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது. ஆண்டவர் உம்மை எல்லா தீமையினின்றும் பாதுகாப்பார். அவர் உம் உயிரை காத்திடுவார். நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் உம்மை காத்திடுவார் என்று திருப்பாடல் ஆசிரியர் நம் பராமரிப்பை குறித்து ஆழமான ஒரு விசுவாசத்தோடு பாடுகிற பாடலை நீங்கள் பாருங்கள். திருப்பாடல் ஆசிரியர் மாத்திரம் அல்ல, நம் ஒரே பேரான மகன் கிறிஸ்து இயேசுவும் நம்மை குறித்து மத்தேயு நற்செய்தி 7வது அதிகாரம் 9வது வசனத்திலே இவ்வாறு சொல்லுவதை நீங்கள் தியானித்து பாருங்கள். அங்கே நம் ஒரே பேரான மகன் கிறிஸ்து இயேசு எப்படிப்பட்ட தந்தையாய் நாம் இருக்கிறோம் என்பதை குறித்து அவர் தெளிவாக உங்களுக்கு சொல்லுகிறார். உங்களில் யாராவது தன் மகன் மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பீர்களா? அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பீர்களா? தீயோர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லது செய்ய அறிந்திருப்பீர்கள் என்று சொன்னால், வானகத்தில் இருக்கிற உங்கள் விண்ணகத் தந்தை தம்மிடம் கேட்பவருக்கு எவ்வளவோ அதிகமாக நன்மைகளை செய்வார் என்று உறுதியாய் நம் மகன் உங்களுக்கு விளக்கியிருக்கிறார். எப்படிப்பட்ட தந்தையாய் நாம் இருக்கிறோம் என்பதை இந்த இறைவார்த்தை வழியாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். மாத்திரமல்ல, மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரம் 26வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். மீண்டும் அவர் நம் பராமரிப்பை குறித்து அங்கே பேசுகிறார். வானத்து பறவைகளை பாருங்கள், அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை. அவைகளை விட நீங்கள் எவ்வளவோ மேலானவர்கள் அல்லவா? இந்த வானத்து பறவைகளை போஷிக்கிற நான் உங்களை போஷிக்க மாட்டேனா என்று என் அன்பார்ந்த மகன் உங்களுக்கு தெளிவாய் எப்படி எடுத்துரைத்திருக்கிறார் பாருங்கள். ஆம், என் அன்பு மக்களே, நாம் உங்கள் தந்தையாய் இருக்கிறோம். உங்களை படைத்த உருவாக்கிய தந்தையாய் இருக்கிறோம். உங்களை பராமரிக்கிற தந்தையாய் இருக்கிறோம். கண்ணின் மணி போல உங்களை காக்கிற தந்தையாய் இருக்கிறோம். இதை இந்த நாளிலே நீங்கள் விசுவசிக்க வேண்டும். நீங்கள் விசுவசிக்கிற பொழுதுதான் நமது வல்லமையை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் காண முடியும். இந்த நாளிலே என் அன்பு மக்களே, நாம் உங்களை பாதுகாக்கிறவராக, பராமரிக்கிறவராக, உங்கள் தேவைகளை சந்திக்கிறவராக நாம் இருக்கிறோம் என்று சொல்லுகிற அதே நேரத்திலே இன்னொரு காரியத்தையும் நீங்கள் உங்கள் மனதிலே உறுதியாய் இருத்திக் கொள்ள வேண்டும். மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரம் 33வது திருவசனத்தில் அது உங்களுக்கு தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய அரசையும் அதற்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், மற்ற எல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்று உறுதிபட அங்கே உங்களுக்கு எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். அன்பு மக்களே, நாம் உங்கள் தந்தையாயிருக்கிறோம், உங்களை பராமரிக்கிறவராக இருக்கிறோம், உங்களை பாதுகாக்கிறவராய் இருக்கிறோம், உங்கள் தேவைகளை சந்திக்கிறவராய் இருக்கிறோம். அதே நேரத்திலே நீங்கள் நம்முடைய அரசிற்கும் அதற்கு ஏற்புடையவற்றையும் நாடுகிற பிள்ளைகளாக, தேடுகிற பிள்ளைகளாக உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் வாழ வேண்டும் என்று நாம் ஆசிக்கிறோம்.
எங்கள் அன்பான ஆண்டவரே, இந்த புதிய காலை பொழுதை நீர் கொடுத்தமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாய் இருக்கபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த காலை பொழுதில் ஆண்டவரே, எங்களோடு சேர்ந்து அப்பா உம்முடைய பாதப்படியில் அமர்ந்திருக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்க்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. இந்த நாளில் நாங்கள் ஏறெடுக்கிற எல்லா விதமான விண்ணப்பங்களுக்கும் தேவன்தாமே எங்களை வழிநடத்தும்படியாய், எங்களுக்கு பதில் கொடுக்கும்படியாய் அப்பா இந்த நாள் முழுவதுமாய் எங்களோடு கூட இருந்து எங்களை கரம் பிடித்து எங்களை வழிநடத்தும்படியாய் இந்த நாளை உம்முடைய கரங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. இந்த நாளில் நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படியே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அடைக்கல பாறையாக இருந்து கோட்டையும் அரணுமாய் இருந்து எங்களை மீட்டருளும் சுவாமி. ஏனென்றால் நீரே எங்களுக்கு கற்பாறையும் அரணாகவும் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா உங்க அன்புக்கு ஈடு இணை இல்லை சுவாமி. எங்களை மீட்கிற தகப்பன் நீர் ஒருவர் மாத்திரமே சுவாமி. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கற்பாறையாகவும் அரணாகவும் அரணும் கோட்டையுமாய் இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் நீர் எங்களை அருமையாய் நேர்த்தியாய் நடத்தி கொண்டிருக்கிறீர். அதன் ஆண்டவரே, அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய இரக்கம் பெரியது, உம்முடைய தயவு பெரியதப்பா. நாங்கள் உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. அப்பா இந்த நாளில் கூட ஆண்டவரே, நாங்கள் ஏறெடுக்கிற எல்லா விதமான விண்ணப்பங்களுக்கும் நீர் பதில் கொடுங்க சுவாமி. உதவி வரும் கண்மை நோக்கி பார்க்கிறேன். எங்கிருந்து எங்களுக்கு உதவி வரும் ஐயா? விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவரிடமிருந்தே எங்களுக்கு உதவி வரும் ஐயா. அப்பா நீர் எங்களை காக்கிற தகப்பனா இருக்கிறீரப்பா. உதவி செய்ய நீர் ஒருவர் மாத்திரமே எங்களுக்கு இருக்கிறீர் ஆண்டவரே. உதவி உம் ஒருவரால் மாத்திரமே எங்களுக்கு வரும் என்று நாங்கள் முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடு நாங்கள் விசுவசிக்கிறோம் அப்பா. அப்பா இஸ்ரவேலை காக்கிறவர் கண் அயர்வதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று சொல்கிறப்பா. எங்களை எல்லாரும் நீர் காத்து கொண்டிருக்கிறீரப்பா. நீர் எங்களுக்கு வலப்பக்கமா இருக்கிறீரப்பா, எங்களுக்கு நிழலா இருக்கிறீரப்பா. பகலில் கதிரவன் உம்மை தாக்காது, இரவில் உம்மை நிலவும் தீண்டாது என்று சொன்னீங்களப்பா. எல்லா தீங்குக்கும் விலக்கினை காப்பேன்னு சொன்னீங்களப்பா. போகும்போதும் வரும்போதும் எங்களை காத்து எங்களை வழிநடத்துகிற அன்பு தகப்பனே, உமக்கு கோடி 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 நன்றிகளை செலுத்துகிற சுவாமி. இம்மட்டும் எங்களை காத்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற ஆண்டவரே, இந்த நாளில் பிள்ளைகளை ஆண்டவரே என்னென்ன ஏக்கங்களோடு பாரங்களோடு சுமைகளோடு வேதனைகளோடு கண்ணீர்களோடு இருக்கிறார்களோ எல்லா விதமான விண்ணப்பங்களுக்கு ஆண்டவரே நீர் பதில் தாங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. உதவி செய்யும் ஒருவரால் மாத்திரமே முடியும் என்று நாங்கள் நம்பி இந்த காலை பொழுது நம்முடைய பாதப்படியில் அமர்ந்திருக்கிறோம் சுவாமி. அப்பா இதோ ஆண்டவரே, நாங்களே எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் நல்லது செய்து அறிந்திருக்கும் போது எங்களை படைத்த தகப்பன் நீர் ஆண்டவரே, எங்களுக்கு நீங்கள் எல்லாவற்றையும் நன்மையாக தான்ப்பா செய்து முடிப்பீங்கப்பா. உங்களுடைய கரத்தின் கீழ் தான்ப்பா எங்கள் குடும்பங்களை எங்கள் பிள்ளைகளை நாங்கள் உங்களுடைய கரத்தின் கீழ் தான்ப்பா ஒப்பு கொடுத்திருக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்க பிள்ளைகளை இவனுடைய தயவாய் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. எங்களை பிள்ளைகளை குறித்து, எங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து நாங்கள் ஆண்டவரே அடுத்த சூழ்நிலை அடுத்த நிலை எப்படியா இருக்குமோ என்று சொல்லி கலங்கி தவித்து போன நாங்கள் நிலையில் இருந்தாலும் சுவாமி நீங்க சொல்றீங்களப்பா, வானத்து பறவைகள் நோக்குங்கள், அவை விதைப்பதும் இல்லை அறுப்பதும் இல்லை களஞ்சியத்துல சேர்த்து வைப்பதும் இல்லை, அவற்றிற்கு கூட உங்கள் தந்தை உணவு கொடுக்கிறார், நீங்க ஏன் கவலைப்படுகிறீங்க, அவற்றை விட நீங்க மேலானவர்கள் அல்லவான்னு சொன்னீங்களப்பா. ஆமாண்டவரே, நாங்கள் கவலைப்படுறதுனால ஒரு முழம் கூட்ட முடியாது, குறைக்க முடியாது ஆண்டவரே. என் தேவன் நீங்க எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீங்க. நாங்கள் உம்மை மாத்திரமே நம்பியிருக்கும் போது நீங்கள் படைத்த தகப்பன் இதோ உலக முடிவுரை சகல நாட்கள் உங்களோடு கூட இருப்பேன்னு சொன்ன அன்பு தகப்பன் எங்களோடு கூட இருக்கும்போது எங்களுக்கு கவலை இல்லைப்பா, எங்களுக்கு வேதனை இல்லை, துக்கம் இல்லை ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகளை குறித்து நாங்கள் கவலைப்பட போவது கிடையாதுப்பா. ஏன்னா நீர் எங்களோட கூட இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் நேர்த்தியாய் அருமையாய் நீர் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு தேவையான கல்வி அறிவு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா படிப்புல ஞாபக சக்தி நினைவாற்றலை கொடுத்து பிள்ளைகளை நீங்க வழிநடத்துங்க ஆண்டவரே. வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு தேவன்தாமே நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்து பிள்ளைகளுக்கு நல்ல வருமானத்தை கொடுத்து பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. அப்பா நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்று இறை வார்த்தையின்படி ஆண்டவரே கடன் பிரச்சனைகளோடு பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் தாமே அப்பா வழிவாசல்களை திறந்து விடும்படியாய் இந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து முற்றிலுமாய் விடுதலை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிற இளம் பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா இதோ ஆண்டவரே ஏற்ற துணையை பிள்ளைகளுக்கு கொடுத்து அப்பா பிள்ளைகளை வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே நீர் ஒருவரே தேவன் என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. குடும்பத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திங்கப்பா. இதோ ஆண்டவரே வீடு இல்லாமல் இந்த வாடகை கொடுத்து மாள முடியவில்லையே, இதோ இந்த வீட்டுக்கு எங்களுக்கு நல்ல ஒரு வீடு சொந்தமாய் வேண்டும் என்று சொல்லி அப்பா உம்முடைய பாதப்படியில் அமர்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் தாமே அப்பா பிள்ளைகளை தங்குவதற்கு நல்ல ஒரு வீட்டை அப்பா நீங்க ஆயத்த பண்ணி தரும்படியாய் ஜெபிக்கிறப்பா. இப்ப இருக்கிற சூழ்நிலையிலப்பா ஆண்டவரே பிள்ளைகள் வெளியே வர முடியாதபடி ஆண்டவரே அப்பா அந்த ஆலயங்கள்லாம் மூடப்பட்டு இருக்குதே அப்பா, உம்மை தொழுது கொள்ள வேண்டுமே, உம்மை அறிந்து கொள்ள வேண்டுமே என்று ஆண்டவரே தவிக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா சீக்கிரமா இந்த ஆலயங்கள்லாம் திறக்கப்பட வேண்டும் சுவாமி. நீங்க சொன்னீங்களா ஆண்டவரே, அனைத்திற்கும் மேலாக அவருடைய ஆட்சியும் அவருக்கு ஏற்படுகிற நாடுங்கள், பின்பு இவை அனைத்தும் சேர்த்து கொடுக்கப்படும் சொன்னீங்களப்பா. உம்மை நாங்கள் தேடும் போது, உம்மை துதிக்கும் போது, உம்மை ஆராதிக்கும் போது எங்கள் குடும்ப தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும் என்று நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிறோம் அப்பா. இந்த நாள் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்க பிள்ளைகள் எல்லாருடைய தேவைகளை சந்தித்து பிள்ளைகளுடைய குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் பிறந்த நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தயவாய் ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளில் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு தம்பதியரும் நீர் நிறைவாய் ஆசீர்வதித்து குடும்பத்துல சந்தோஷம், சமாதானம், ஒற்றுமை கொடுத்து பிள்ளைகளை வழிநடத்தும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.